ஒரு தரமான ஒரு த்ரில்லிங்கான ஒரு செம்மையான ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம நேரடியாக கதைக்குள்ள போலாம். ஓப்பனிங்ல பாத்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு வீட்டு முன்னாடி பயந்து போயிருக்கான். அப்படியே அந்த சீன் கட்டாக ரெண்டு வருடங்கள் கழிச்சு காட்டுறாங்க. ஒரு பையன் கார்ல போயிருக்கான். அதாவது இந்த பையன் தான் அந்த படத்தோட ஹீரோ. ஹீரோ கிட்ட அவனோட அப்பா சொல்றாரு, நீ வீட்டை எரிச்சனால உன்னோட அம்மா இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், உன்னை உன்னோட ஆன்டி வீட்டுல தான் வச்சிருந்தேன், ஆனா உன்னோட ஸ்டெப் மதர் தான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க, அவங்க ரொம்பவே நல்லவங்க, அவங்க மனசு நோகாதபடி நீ நடந்துக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா அப்பா நிறைய அட்வைஸ் பண்ணி கூட்டிட்டு வராரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தா வீட்டுல ஒரு பெரிய பார்ட்டியே பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஹீரோவோட ஸ்டெப் மதர் பாத்தீங்கன்னா பையன் வர சந்தோஷத்துல ரொம்ப சந்தோஷமா ஒரு பார்ட்டி பண்ணியிருக்காங்க. அப்படியே பையனை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா நம்ம ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா அவங்கள பிடிக்கல. அதாவது எல்லாருமே நம்ம ஹீரோ ஏதோ பைத்தியம், அவன் தெளிஞ்சிட்டான்னு சொல்லி தான் எல்லாருமே நம்ம ஹீரோவை பாக்குறாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா அங்க வந்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஹீரோவை ஒரு மாதிரி விசாரணை பண்ணிக்கிருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ கேட்கிறான் என்னோட தம்பி எங்க இருக்கான்னு. அதுக்கப்புறம் அவன் உள்ளதான் இருக்கான்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்னை பார்த்து பயப்படுறான். அதாவது இந்த ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அதனால நம்ம ஹீரோ அதை நினைச்சு பயந்துகிட்டே அப்படியே உள்ள போறான். அப்படி போகும்போது அவன் பயந்த அந்த ரூம் இருக்கு. அந்த ரூமை ஓபன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ரூம் தானாவே ஓபன் ஆகுது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா மிரண்டு போயிடுறான். அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க அந்த ரூமை ஓபன் பண்ணிட்டு உள்ள போறான். அப்படி போனா பக்கத்துல ஒரு பேய் வரைபடம் மாதிரி ஒண்ணு இருக்கு. அதை எடுத்து நம்ம ஹீரோ பார்த்து இருக்கும்போது சைட்லயே அவனோட தம்பி இருக்கான். தம்பியை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷப்பட்டு வாப்பா என் பக்கத்துலன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், நீ யாரு, நீ என்னோட அண்ணன் கிடையாதுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நான் உன்னோட அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சிகரெட் குடிக்கிற மேட்டர் இவனுக்கும் இவனோட தம்பிக்கு தான் தெரியும். உடனே ஒரு சிகரெட் பாக்கெட் எடுத்து காட்டினோடனே நம்ம ஹீரோவோட தம்பி என்னோட அண்ணான்னு சொல்லிட்டு அண்ணா வந்து கட்டி பிடிக்கிறான். அதுக்கப்புறமா தம்பி சொல்றான், அந்த மோசமான உருவம் ஒன்ன மாதிரியே பல தடவை வரும், அதனாலதான் அவனை நான் நம்பலன்னு சொல்றான். அப்ப நம்ம ஹீரோவும் அது எனக்கு தெரியும்பான்னு சொல்லிட்டு அந்த பையனை கட்டி பிடிக்கிறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பா வராரு. வந்தவரு அந்த பேய் மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா படம், அதை பார்த்தோம்னா கடுப்பாயிடுறாரு. கடுப்பானதுக்கு அப்புறமா அப்பா சொல்றாரு, அட பைத்தியக்காரன், அவன் இப்ப தாண்டா வந்தான், அதுக்கடையிலே எல்லா விஷயத்தையும் தோண்டி அவனை மறுபடியும் அனுப்பிடாதான்னு சொல்லிட்டு அந்த பையனை போட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. இதனால நம்ம ஹீரோ சொல்றான், அவனை திட்டாதீங்க, அவன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லும்போது அவரு பாத்தீங்கன்னா கண்ணா பின்னாடி திட்டிக்கிருக்காரு. இந்த சத்தம் கேட்ட ஸ்டெப் மதர் பாத்தீங்கன்னா மேல வந்துடுறாங்க. வந்து அவங்க சொல்றாங்க, எதுக்காக இப்படி சத்தம் போடுறீங்க, பையன் இப்பதான் வந்திருக்கான், சத்தம் போடாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவர் பாத்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த அம்மா சொல்றாங்க, தம்பி இங்க வாப்பா, உன்னோட அண்ணன் இன்னைக்கு தான் வந்திருக்கான், அதனால ஜாலியா போய் வெளியே என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி பையன் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அண்ணனும் தம்பியும் பாத்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் கிட்ட வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்டோர் ரூம் ஓபன் பண்ணா அதுல ரெண்டு சைக்கிள் இருக்கு. அதாவது நம்ம ஹீரோ சின்ன வயசுல போன சைக்கிள் தான் அந்த சைக்கிள். அப்படியே ஆளுக்கு ஒரு சைக்கிள் எடுத்துட்டு ஜாலியா அந்த ரோட்ல போக ஆரம்பிக்கிறாங்க. இதே மாதிரி நம்மளும் போனா ஜாலியா இருக்கும், ஆனா போக முடியாது. இப்படியே பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. அந்த ஹோட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்க ஒரு செஃப் கேக்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு.
அவங்க நம்ம ஹீரோவை பார்த்தோன்னே ஹீரோவை ஏதோ பைத்தியத்தை விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோக்கு பிடிக்கவே இல்லை. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டா இருந்த ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா குள்ளாவை போட்டு அப்படியே அவனோட முகத்தை கவர் பண்றான். அப்படி கவர் பண்ணாலும் அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்துடுறா. அப்படி வந்து அந்த பொண்ணு கேட்கறா, எப்படிப்பா நீ இருக்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்றான். அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு குண்டு பசங்க வராங்க. வந்தவங்க சொல்றாங்க, நீ தானே வீட்டை எரிச்சு உன்னோட அம்மாவை கொன்ன, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிருக்கேன்னு சொல்லும்போது இதை கேட்டா அவனோட தம்பி கடுப்பாகி சொல்றான், அவன் ஒன்றும் பண்ணல, நம்ம வீட்டுல ஒரு பேய் இருந்துச்சு, அந்த கொடூரமான பேய் தான் அதெல்லாம் பண்ணுச்சு, அதனாலதான் அதனாலதான் என்னோட அண்ணன் இவ்வளவு நாள் இங்க இல்ல, இப்பதான் வந்திருக்கான், அந்த கொடூரமான பேய்களை வச்சு உங்களையும் நான் காலி பண்ணிடுவேன்னு சொல்லும்போது அந்த மாடு மாதிரி இருந்தாங்க பாத்தீங்களா ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் மிரண்டாங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அண்ணன் அவனோட தம்பிக்கு நன்றி சொல்றான். இப்படியே இந்த பக்கமா வீட்டை காட்டுறாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெப் மதர் அப்படியே வாஷிங் மிஷின்ல ட்ரெஸ்ஸுகளை கழுவுறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது அந்த வாஷிங் மிஷின் பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு கை வருது. இவங்க உடனே பல்பை போடும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த வாஷிங் மிஷின் அதிர ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னு இவங்க பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பசங்களும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கப்புறமா டின்னர் சாப்பிட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது அப்பா சொல்றாரு, பசங்களா நீங்க அந்த ரூம்ல தூங்க வேணாம், அந்த ரூம்ல இருந்தனால தான் நீ ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு, அதனால இந்த பக்கமா இருக்கிற ரூம்ல பசங்க ரெண்டு பேரும் தூங்கட்டும்னு சொன்னதுக்கு அப்புறமா பசங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த ரூம்ல போய் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரியாவது ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பயந்தான் பாத்தீங்களா ரூம், அந்த ரூம்ல இருந்து அப்படியே வெள்ளை கலர்ல ஒரு புகை ஒண்ணு வர ஆரம்பிக்குது. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்படியே வெளியில வர ஆரம்பிக்கிறான். அப்படி வரும்போது அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா அந்த பக்கமா இருந்து நம்ம ஹீரோவை பாத்துக்கிட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அவளுக்கு நம்மளை பிடிச்சி போயிருமோ என்னமோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு சிகரெட் எடுத்து பத்த வைக்கிறான். அப்படி சிகரெட் குடிக்கிறதுனால அந்த பொண்ணுக்கு நம்ம ஹீரோ மேல வெறுப்பு வரும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படி பண்ணிட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஒரு மரத்தடி ஓரத்துல வந்து உட்கார்றான். அப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஏதோ ஒண்ண வரைய ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கமா பையனை காட்டுறாங்க. பையன் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனால அந்த பாடத்தை ஒழுங்கா கவனிக்க முடியாம அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறான். அப்படி தூங்கும்போது அவனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இல்யூஷன் வருது. அதாவது இவ்வளவு நேரம் பாடம் நடத்திட்டு இருந்தாரு பாத்தீங்களா ப்ரொஃபசர், அவர் வந்து அப்படியே ஒரு பேய் மாதிரி ஆகி இந்த பையன் முன்னாடி வர்றாரு. இதை பார்த்தோன்னு இந்த பையன் அப்படியே கதறி கதறி கீழே விழுந்து கத்த ஆரம்பிக்கிறான். அப்படியே நம்ம ஹீரோவும் இந்த பக்கமா முழிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்னத்தை வரைஞ்சிருக்கான்னு சொல்லி பார்த்தா அவனும் அவனோட தம்பியும் இருக்க மாதிரி ஒரு படத்தை தான் வரைஞ்சிருக்கான். அப்படியே இந்த சீன் கட்டாக இந்த பக்கமா வீட்டுல காட்டுறாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையனை அப்பா போட்டு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஸ்கூல்ல அப்படி இந்த பையன் கத்துனால எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நார்மலா இருங்கடா, உங்களுக்கு எதுக்குடா இப்படி எல்லாம் பண்றீங்க, சாதாரண பசங்க மாதிரி இருங்க, எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கு இருக்குன்னு சொல்லி எதுக்காக இப்படி மென்டல் ஆகுறீங்கன்னு சொல்லிட்டு பசங்களை போட்டு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. இதனால பொங்கி எழுந்த அண்ணா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்க சொல்றது உண்மை, நீங்க தான் நம்ப மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்பா போட்டு திட்ட ஆரம்பிக்கிறான். இதனால அப்பா கடுப்பாயிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் அந்த பக்கமா அனுப்பிட்டு உள்ள வர்றாரு. அப்படி வந்ததுக்கு அப்புறமா சொல்றாரு, இப்படி பண்ணி தண்டா உங்க அம்மாவையும் கொன்னீங்க, இப்ப மறுபடியும் ஒரு நல்ல அம்மா கிடைச்சிருக்காங்க, அவங்கள நீங்க இழந்துடாதீங்கடான்னு சொல்லிட்டு அந்த பசங்க ரெண்டு பேரையும் திட்டிட்டு இந்த ரூம்ல தாண்டா ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்றீங்க, அதனால ரெண்டு பேருமே உள்ளே இருங்கடான்னு சொல்லிட்டு அந்த பசங்க ரெண்டு பேரையும் உள்ள போட்டு போயிடுறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா பசங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அண்ணா இப்ப என்னண்ணா பண்றதுன்னு சொல்லும்போது பையன் சொல்றான், இன்னும் இந்த ரூம்ல அந்த மர்மமான உருவம் இருக்கிறது நீ பாத்தியான்னு சொல்லி கேட்கும்போது தம்பி சொல்றான், ஆமா பார்த்தேன், லைட் ஆஃப் பண்ணிட்டு சத்தம் போட்டா அது வரும்னு சொல்றான். அதை ட்ரை பண்ணி பாக்குறதுக்காக லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா தம்பி சத்தம் போடுறான், எந்த ஒரு அசைவும் இல்லை. அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி பார்க்கும்போது பின்னாடி பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு அசையுது. இதை பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டு லைட்டை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா அண்ணா சொல்றான், அந்த பெட்ல தூங்கினா நமக்கு பிரச்சனை, அதனால நம்ம ரெண்டு பேரும் இந்த பக்கமா தூங்குவோம்னு சொல்லிட்டு பெட்ல தூங்காம அந்த பக்கமும் இந்த பக்கமும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நடுராத்திரியாவது நடுராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த கட்டிலு கட்டில இருந்து வெள்ளையா புகை வர ஆரம்பிக்குது. அப்படி புகை வந்ததுக்கு அப்புறமா அந்த கட்டில இருக்க அந்த பெட் இருக்கு பாத்தீங்களா, அதை கிழிச்சிட்டு ஏதோ ஒரு உருவம் வருது. அதாவது இப்பதான் நமக்கு ஒரு சீனையை காட்டுறாங்க. அதாவது இவ்வளவு நாள் நம்ம பேய் நினைச்சுக்கிட்டு இருந்தது பேயே கிடையாது, ஏதோ ஒரு வகையான ஒரு சந்து தான். அந்த சந்து பாத்தீங்கன்னா அவங்க பக்கத்துல வருது. இதை பார்த்தோன்னே அவங்க மிரண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவர் மூஞ்சில ஏதோ ஒண்ணு எரிஞ்ச மாதிரி வந்து அப்படியே அந்த குட்டி பையனை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ வந்து அவங்க அப்பாவை பிடிக்கிறான். அப்படியே அந்த சந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஏலியன் பாத்தீங்கன்னா அந்த பையனோட கழுத்தை பிடிக்குது. உடனே நம்ம ஹீரோ அந்த குட்டி பையனை காப்பாத்த பார்க்கும்போது அந்த இடத்துல அவங்க அப்பா வந்துடுறாரு. இதை பார்த்த உடனே அவர் பயந்துடுறாரு. அப்படியே அந்த சீன் காட்டாக அந்த பையனுக்கு ஏற்பட்டுச்சு பாத்தீங்களா அந்த கழுத்துல இருந்த காயம், அந்த கழுத்துல இருந்த காயத்துக்கு அம்மா மருந்து போட்டுருக்காங்க. இப்படி இந்த பக்கமா நம்ம ஹீரோ கிட்ட அப்பா சொல்றாரு, உண்மையை சொல்லு, நீ தானே அவனோட கழுத்தை பிடிச்சேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நான் ஒன்னும் அப்படி பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, அப்ப அவனே அவனோட கழுத்துக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நானும் பண்ணல அவனும் பண்ணல அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோன்னு அப்பா சொல்றாரு, அப்ப என்ன தாண்டா நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா எதை பத்தியுமே பேசாம இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் அவனோட தம்பியும் பாத்தீங்கன்னா அந்த பேயை அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான், அதுதான் லைட். லைட் இல்லாத இடத்துல மட்டும்தான் அது பயணிக்குது, அது எப்பயுமே கீழே ஊர்ந்து தான் வருது. அதனால நம்ம ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லைட்டை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட தம்பியும் அங்க இருக்க பழைய டார்ச் எல்லாத்தையுமே எடுத்து அதுல பேட்டரி எல்லாத்தையும் செட் பண்ணி அப்படியே வயரை வச்சு ஒரு லைட் மாதிரி ஒன்று செட் பண்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அதை செட் பண்ணி வச்சுட்டு அந்த பேயை அழிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆயுதம் தேவைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ட்ரில்லர்லாம் எடுக்கிறாங்க. அந்த ட்ரில்லரை வச்சா எப்படியும் அந்த சந்துக்கு பக்கத்துல தான் நம்ம போகணும், அதனால தூரத்துல இருந்து அட்டாக் பண்ற மாதிரி ஒண்ணு வேணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பெரிய செயின் ஷோ ஒன்று எடுக்கிறாங்க. இப்படியே இந்த பக்கமா அம்மா ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வராங்க. வந்தா நம்ம ஹீரோ செயின் ஷோ வச்சிருக்கிறத பாக்குறாங்க. பார்த்தோன்னா அவங்க பயந்து போயிடுறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ எதுவும் அந்த சின்ன பையன் ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்லி பயத்துல அந்த இடத்துல வந்து சொல்றாங்க, செயின் ஷோவை கீழே போடுப்பான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ போடுற மாதிரி இல்ல. இதனால அவங்க கோவமாயிடுறாங்க. கீழே போடுறா செயின் ஷோன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவும் செயின் ஷோவை வச்சுட்டு அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த அம்மா சொல்றாங்க, தம்பி உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா என்கிட்ட சொல்லுப்பா, நான் உன்னோட அம்மா மாதிரிப்பான்னு சொல்லும்போது அந்த பையன் பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம இருக்கான். எப்படியும் நைட் ஆகுது. நைட் ஆனதுக்கு அப்புறமா அப்பாவும் அம்மாவும் சொல்றாங்க, நீங்க எப்படி இந்த வீட்டுல இருக்கனாலதான் பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிறீங்க, அதனால இன்னைக்கு ஒரு நாள் பக்கத்து வீட்டுல இருங்க, பசங்க கூட ஒன்னா இருக்கும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு இவங்களோட ட்ரெஸ்ஸையும் அப்படியே ரெண்டு தலவானையும் கொடுக்குறாங்க. அதை எடுத்துட்டு அண்ணாவும் தம்பியும் போக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு பக்கத்து வீட்டுல இருக்க விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த வீட்டு கதவை தட்டினா நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் வரா. அப்ப அவ கேட்கிறா, எதுக்காகப்பா நீ இங்க வந்திருக்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவங்க அப்பா வர்றாரு. வந்தவர் சொல்றாரு, நான் தான் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை கூட்டிட்டு உள்ள போறாரு. அப்படி போனவங்க அந்த பசங்களோட அப்பா சொல்றாரு, இதுதான் என்னோட ரெண்டு பசங்க, ரொம்ப நல்ல பசங்க, இவங்க கூட இன்னைக்கு நைட் இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மோசமான மாட்டு பசங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை போட்டு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனும் கேக்குறாங்க, பைத்தியக்காரன் மாதிரி வீட்டை எரிச்சு உன்னோட அம்மாவை கொண்டுட்டியடா, ஏன்டா இப்படி லூசு மாதிரி பண்ணிக்கிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை போட்டு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால நம்ம ஹீரோவோட தம்பி சொல்றான், உங்களுக்கு அதை பத்தி என்னடா தெரியும், என்னடா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட தம்பி அவனுங்களை திட்டிக்கிட்டு தான். இப்படி இந்த பக்கமா வீட்டை காட்டுறாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம அம்மா அப்படியே குளிக்கிறதுக்காக போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல கரண்ட் போயிருது. இதை பார்த்துன்னு இவங்க கரண்ட் போயிருச்சுன்னு சொல்லும்போது அப்படியே நம்ம ஹீரோ பயந்தான் பாத்தீங்களா ரூம், அந்த ரூமை காட்டுறாங்க. அந்த ரூமுக்குள்ள அப்படியே புகை வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த பெட்டை கிழிக்கிட்டு அந்த கொடூரமான உருவம் வந்து அப்படியே அந்த துணியெல்லாம் அதோட மேல போட்டுக்கிட்டு வருது. அப்படியே அந்த உருவம் வந்து அந்த அம்மா முன்னாடி வந்து நிக்குது. இதை பார்த்தோன்னு இவங்க பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மா சொல்றாங்க, பசங்களா நீங்க தானேன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கமா அப்பாவை காட்டுறாங்க. அப்பா பாத்தீங்கன்னா கரண்ட் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கரண்ட் ஒயரை பாக்குறதுக்காக போறாரு. அந்த நேரம் அவரோட கையில ஷாக் அடிச்சிருது. இந்த பக்கமா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ சொல்றான், எதுக்காக என்ன கலாய்க்கிறீங்க, உங்களுக்கு அங்க என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சாகணும் தானே நான் சொல்றேன், முதல் லைட்டு எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு உண்மை என்னன்னு சொல்லி புரியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரே ஒரு லைட்டை போட்டுட்டு இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிற அந்த சம்பவத்தை ரொம்ப கொடூரமா சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது நடக்காத விஷயங்களையும் சேர்த்து பயங்கர பொய்யோட ஒரு விஷயத்த சொல்றான். இதை கேட்டோன்னு அவனுங்க பயந்து போயிடுறாங்க. அப்ப அதுல இருக்க ஒருத்தன் கேட்கறான், நீ சொல்றதெல்லாம் சரிப்பா, இது நாங்க எப்படி நம்புறதுன்னு சொல்லி கேட்கும்போது அண்ணா சொல்றான், தம்பி அந்த காயத்தை காட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறமா பிளாஸ்டரை உரிச்சிட்டு அந்த காயத்தை காட்டுறான். இதை பார்த்தோன்னு அவனுங்க மிரண்டு போயிடுறாங்க. அப்படியே அந்த பக்கமா புகை வருது. இதை பார்த்தோன்னு தம்பி சொல்றான், அண்ணா அங்க பாரு ஏதோ புகை வருது, இங்க ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஏலியன் அந்த இடத்துல வந்துருது. ஏலியனை பார்த்தோன்னா இவங்க எல்லாம் பயந்து போயிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஒரே ஒரு லைட்டை மட்டும் அடிச்சு வச்சுக்கிருக்கான். அப்ப அந்த ஏலியன் பாத்தீங்கன்னா அந்த வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்தான் பாத்தீங்களா பையன், அவனை பிடிச்சி அவனோட தலையை பிச்சு அவனை கொல்ல ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோவும் மத்த பசங்களும் பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பசங்களோட அக்கா வந்து கதவு திறக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட நம்ம ஹீரோ சொல்றான், இங்க வராத ஓடு, ஒரு ஏலியன் இங்க இருக்கு, நீ ஓடுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு அங்க இருந்து ஓடிடுறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஜன்னல் வழியா அவனோட தம்பியும் குதிக்க சொல்லிட்டு அவனுமே குதிச்சு அவங்களோட வீட்டை நோக்கி வேகமா ஓடி வராங்க. அப்படி வந்தா அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, எதுக்காகடா எங்களை பயமுறுத்துறீங்க, உங்களை வீட்டை விட்டு ஒரு நாள் பக்கத்து வீட்டுல இருக்க சொன்னதுக்கு இப்படி எல்லாமாடா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு பசங்களை திட்டும்போது பசங்க சொல்றாங்க, நாங்க ஒண்ணும் பண்ணல, அந்த ஏலியன் தான் வந்துருச்சுன்னு சொல்லும்போது அம்மா பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே இந்த டோருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த ஏலியன் வந்து நிக்குது. இதை பார்த்தோன்னா அப்பா கத்துறாரு, அப்படியே அம்மாவும் கத்துறாங்க. அதுக்கப்புறமா ஒண்ணும் செய்யாத அப்பாவை பாத்தீங்கன்னா அந்த ஏலியன் வந்து முகத்தை பிடிக்குது. அப்படி முகத்தை பிடிச்சுன்னா அவரோட முகம் பாத்தீங்கன்னா அப்படியே எரிய ஆரம்பிக்குது. உடனே நம்ம ஹீரோ அந்த ஏலியன் அங்கிருந்து அடிச்சு வரட்ட பாக்குறான். ஆனா அவனால தடுக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஏலியன் பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவோட முகத்தை அப்படியே பஞ்சர் ஆக்கி அவரோட தலையுமே பிச்சிருது. இதனால அவங்க மூணு பேரும் தப்பிச்சு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடும்போது அங்க வச்சிருந்த ஒரு டிராப்ல பாத்தீங்கன்னா தம்பி அப்படியே மாட்டிடுறான். இதனால அந்த ஏலியன் அந்த கயிறை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட தம்பியை காப்பாத்துறதுக்காக போகும்போது அம்மா சொல்றாங்க, எப்பா உன்னையும் எனக்கு நான் தயாரா இல்லைன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நான் போய் என்னோட தம்பியை காப்பாத்திட்டு வரேன், அது வரைக்கும் நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன்கிட்ட இருக்க சில டார்ச் லைட் எல்லாம் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு கத்தியும் எடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பெட்டுக்குள்ள அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கட்டில் இருக்க இடத்துக்கிட்ட போறான். அப்படியே அந்த கட்டிலுக்குள்ள போகும்போது அந்த இடத்துலதான் நமக்கு ஒரு இடத்த காட்டுறாங்க. அதாவது அந்த கட்டில் கடியில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குகை மாதிரி இருக்கு. அதாவது பாக்குறதுக்கு ஒரு முட்டை மாதிரி இருக்கு. அதாவது இதுக்குள்ளதான் அந்த ஏலியன் இருந்திருக்கு. இந்த கட்டிலுக்குள்ள இருந்துட்டு தான் அந்த ஏலியன் வந்து இவ்வளவு வேலையுமே காட்டியிருக்கு. அப்படியே நம்ம ஹீரோ அவனோட தம்பியை தேடிட்டு போகும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிக்கிறான். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த ஏலியனோட கண்ணோட்டத்துல மனுஷங்கள்லாம் இந்த மாதிரி தான் தெரிவாங்க. அப்படியே நம்ம ஹீரோவும் அவனோட தம்பியை தேடிக்கிட்டே போறான். அப்படி போனா ஒரு கொலை கொலைன்னு இருக்க ஒரு இடத்துல நம்ம ஹீரோவோட தம்பி இருக்கான். உடனே நம்ம ஹீரோ அவனோட தம்பியை காப்பாத்திடுறான். அதுக்கப்புறம் காப்பாத்திட்டு போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ஏலியன் வருது. உடனே டார்ச் லைட் எடுத்து அப்படியே அதோட பொட்டில் அடிச்சோன்னா அது கருகி அந்த பக்கம் விழுந்துருது. அதுக்கப்புறம் தம்பியை காப்பாத்திட்டு அப்படியே மேல வந்துடுறான். மேல வந்ததுக்கு அப்புறமா தம்பியையும் காப்பாத்திட்டு நம்ம ஹீரோவும் மேலே ஏறி வந்துடுறான். மூணு பேரும் தப்பிச்சு போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த கொடூர ஏலியன் வந்து நிக்குது. உடனே நம்ம ஹீரோ என் முன்னாடி வான்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோ வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். ஓடி எங்க போறான்னு சொல்லி பார்த்தா அந்த செயின் இருந்துச்சு பாத்தீங்களா, அதை எடுத்து அந்த ஏலியனை அறுத்து போட்டலாம்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அப்படியே அறுக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த ஏலியன் ஒரே ஒரு அடி அடிக்குது. அதுல நம்ம ஹீரோ சுழண்டு போய் கீழே விழுந்துடுறான். இதை பார்த்தோன்னே தம்பி அண்ணான்னு சொல்லி கத்தி அண்ணாவை காப்பாத்துறதுக்காக போறான். அம்மா தடுத்துடுறாங்க. இதனால நம்ம ஹீரோ எதுவுமே பண்ண முடியாம அப்படியே விழுந்திருக்கும் போது அந்த ஏலியன் நம்ம ஹீரோவையும் பிச்சு திங்கிறதுக்காக வரும்போது நம்ம ஹீரோவோட அம்மாவோட அஸ்தி இருக்கு பாத்தீங்களா, அது பட்டோன்னு அப்படியே எரிய ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே தம்பி சொல்றான், நம்ம அம்மாவோட அஸ்தி பட்டோன்னா அதோட கை எரிய ஆரம்பிக்குது, அதை வச்சு அதை அழிக்கிறதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ அந்த அஸ்தியை அப்படியே கொட்டி மொத்தமா அந்த ஏலியனை கருக்க வச்சிடறான். இதனால அந்த ஏலியனுமே அழிஞ்சிருது. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல போலீஸ்காரங்க எல்லாருமே வராங்க. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த ஏலியன் அந்த கட்டில் கடியில தான் இருந்திருக்கு. இதை பத்தி நம்ம ஹீரோ எவ்வளவோ சொல்லியும் யாருமே கேட்கல. அதனால அந்த ஏலியன் அந்த கட்டில் கடியில இருந்து இத்தனை வருஷமா இருந்து வளர்ந்துருக்கு. கடைசியா எப்படியோ அந்த ஏலியனுமே அவங்க அழிச்சிடுறாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரெண்டு பேராவது பாப்பீங்க. பார்த்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிருங்க. பெரிய ஒரு உதவியா இருக்கும். அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.